வணக்கம் சொந்தங்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மிக்க சந்தோஷம். உங்களுக்கு தெரியும், நேற்றைய தினம் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு கூட்டம் வவுனியாவில் இருக்கின்ற தனியார் விடுதி ஒன்றிலே இடம்பெற்றிருக்கிறது. நிச்சயமாக அந்த இடத்துல என்ன நடந்ததுன்னு சொன்னா, அந்த இடத்துல கலையபரம் இடம்பெற்றதை தான் அவதானிக்க முடிகிறது. ஏன்னு சொன்னால், ஒரு மக்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு மூத்த கட்சி, அதுவும் பொதுவாக உங்களுக்கு தெரியும், தமிழ் மக்களுடைய தந்தை என்று சொல்லப்படக்கூடிய தந்தை செல்வநாயகம் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சமத்துவமான ஜனநாயக கட்சி என்று சொல்லப்படுகின்ற தமிழரசு கட்சியினுடைய நிலை வந்து மிக மோசமாக இன்றைக்கு போய்கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இலங்கையில இருக்கிற பல தமிழ் தேசிய கட்சிகளை எடுத்து எடுத்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் எல்லா கட்சிகளிலுமே பிரச்சனை இருக்கிறது. இருந்தாலும் அத்தனை கட்சிகளுக்கும் தாய் கட்சியாக இருக்கக்கூடிய இலங்கை தமிழரசு கட்சி மிக மோசமாக இன்றைக்கு செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஏன் சொன்னால், இன்றைக்கு அந்த கட்சியில யாரு தலைவர் என்ற நிலைமை கூட இல்லாத அளவுக்கு மிக ஒரு அசிங்கமான ஒரு நிலைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கு. ஏன் சொன்னால், அதாவது தமிழரசு கட்சியின் பொதுக்குழுவால நியமிக்கப்பட்ட தலைவர் இருக்கின்ற நிலையிலே இன்று தலைவர் பதவிக்கு பலர் இன்றைக்கு அடிபடுகின்ற நிலைதான் தமிழரசு கட்சிக்குள்ள இருக்கிறத நாங்கள் அவதானிக்கக்கூடிய இருக்கிறது. ஏன்னு சொல்லி சொன்னால், உங்களுக்கு இதுல சொல்ல வேண்டிய விஷயம், அதாவது இந்த தேர்தல் காலங்களில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் பல தடவைகள் சொல்லியிருந்தார், இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவர் நான் தான், இன்றைக்கும் நானாகத்தான் இருக்கிறேன் என்ற ஒரு செய்தியை சொல்லியிருந்தார். மக்களுக்கு, எனக்கு சொல்லல, மக்களுக்கு சொல்லியிருந்தார். ஆனா இன்றைக்கு அவன் மத்திய குழுவில் என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்த்தா கட்சி தலைமைக்கு சண்டை நடக்குது, அதுல மிகப்பெரிய பூதாகரம் ஏற்படுத்தப்பட்டிருக்குது. ஆகவே அப்படி என்ன இந்த கட்சியின் தலைவரா? அப்ப கட்சிக்கு அடிபடுற நீங்கள் அப்ப ஏன் உங்களுடைய பொதுக்குழுவால நியமிக்கப்பட்ட ஒரு தலைவரை, அந்த வாக்கெடுப்பின் ஊடாக தெரிவு செய்யப்பட்ட ஒரு தலைவரை இன்னும் அந்த பதவிக்கு அனுமதிக்காம வச்சிருக்கிறீங்க? அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கும் அந்த பத தலைமை பொறுப்புக்கான பதவி வந்து நீதிமன்றத்தில் இருக்குது. இப்படி சொன்னா இதுதான் ஒரு ஜனநாயக கட்சியின் செயற்பாடா என்ற ஒரு விஷயம் வந்து நிச்சயமாக மக்கள் மத்தியில் இப்படி ஒரு கேள்வி எழு எழுப்பப்பட்டிருக்கிறது. இந்த கட்சிகள், குறிப்பாக இந்த தமிழ் தமிழரசு கட்சி மட்டுமல்ல, இன்றைக்கு பல கட்சிகளுக்குள்ள பல பிரச்சனை இருக்கு. அது தமிழ் தேசிய மக்கள் முன்னணிகளையும் இருக்கிறது, செலவுகளையும் இருக்கிறது, புலட்டுகளையும் இருக்கிறது, இபிஆர் இபிஆர் இருக்கிறது, எல்லா கட்சிகளையும் இருக்கிறது. இருந்த போதிலும் அவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய, நான் சொல்லி நீங்களே சொல்லியிருக்கிறீங்க, தமிழரசு கட்சியை சார்ந்தவர்களே சொல்லியிருக்கிறீர்கள், அவர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பவர்கள் நாங்கள் தான், நாங்கள் தான் ஜனநாயகத்தை பின்பற்ற ஜனநாயக கட்சி என்ற விஷயத்தையும் அப்ப தமிழரசு கட்சியை சார்ந்தவர்கள் சொல்லியிருக்கிறீங்க. அப்ப இதுல வந்து யாரையும் விமர்சிக்க வேண்டிய தேவை எனக்கு இல்லை. ஆனால் மக்களை விழிப்புணர்வு அல்லது மக்களை விழிப்பட செய்ய வேண்டிய பொறுப்பு எல்லாருக்கும் இருக்கிறபடியா தான் இந்த விஷயத்தை நான் சொல்றேன்.
இதே நேரத்தில் இன்னும் ஒரு கேள்வி வரலாம். அப்படி என்று சொன்னால் இன்றைக்கு வடகிழக்குல அதிகப்படியான ஆசனங்களை பெற்றவர்களாக இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்கள் தான் இருக்கிறோம் என்ற விஷயம் கூட சொல்லப்படலாம். நிச்சயமாக அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழரசு கட்சியை சேர்ந்தவர்கள் நீங்கள் பெற்ற ஆசனத்துக்கும் இந்த முறை பெற்ற ஆசனத்துக்கும் இடையிலான வித்தியாசம் எப்படி என்று சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டும் வித்தியாசம் ஏற்பட்டிருக்கிறதே தவிர வடபுலத்துல எந்த விதமான வித்தியாசமும் ஏற்படையில்லை. அதுவும் குறிப்பாக தமிழ் மக்கள் அதிகம் செறிந்து வாழ்கின்ற இடம் என்று சொல்லப்படுகின்ற அதே நேரம் தமிழர்களுடைய கலாச்சார நகரமும் கலாச்சார மாவட்டமும் என்று சொல்லப்படுகின்ற இந்த யாழ் மாவட்டத்தில் நீங்கள் எத்தனை இந்த அதாவது இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த நீங்கள் எத்தனை ஆசனத்தை பெற்றிருக்கிறீர்கள் என்று பார்த்தோம்னு சொன்னால் அந்த விஷயத்தை உங்களுக்கே தெரியும். அதே நேரத்தில் நீங்கள் தான் இந்த தேர்தல் காலங்களில் எல்லாம் சொல்லித் தெரிந்தீர்கள், நாங்கள் தான் சரியான ஒரு ஆளுமை மிக்கவர்கள், ஆற்றல் மிக்கவர்கள், துணிச்சல் மிக்கவர்கள், மக்களுக்கான சரியான சேவைகளை செய்யக்கூடியவர்கள், மக்களுக்காக எந்த நேரத்திலும் பேசக்கூடியவர்கள் என்றெல்லாம் இப்படி பலதரப்பட்ட வீர வசனங்கள், ஆவேச பேச்சுக்களை எல்லாம் அப்ப நீங்க பேசியிருக்கிறீங்க, சொல்லி இருக்கிறீங்க, மக்கள்கிட்ட போய் வாக்குகள் பிச்சைகள் எல்லாம் கேட்டிருக்கிறீங்க. கடைசியில அதுக்கு என்ன நடந்த விஷயத்தை நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை, அது உங்களுக்கே விளங்கும். சரி, இது ஒரு விஷயமாக இருந்தாலும் இன்றைக்கு இந்த கட்சிகளுடைய பிளவுதான் இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி தமிழர் தரப்புல அல்லது தமிழர் தமிழ் மக்கள் அதிகமாக வாழ்கின்ற வடக்கு கிழக்கு பிரதேசங்கள்ல கூட ஆதிக்கம் செலுத்துறதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த தமிழ் தேசிய கட்சிகளுடைய பிளவுதான் இதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது. ஆகவே இதற்காக எங்களுடைய மக்கள் முதற்கட்டமாக ஒரு சமிக்கையை காட்டியிருக்கிறார்கள். நீங்கள் எல்லோரும் ஒன்றுபடுங்கள், அல்லாவிட்டால் நாங்களே முடிவெடுப்போம் என்ற ஒரு செய்தியை வந்து சொல்லியிருக்கிறோம். ஆனால் இந்த செய்தியை மக்கள் சொல்லியும் எங்களுடைய தமிழ் தேசிய கட்சிகளை சேர்ந்தவர்கள் திருந்தின பாடில்லை. இன்றைக்கும் சண்டை, நாளைக்கும் சண்டை, தொடர்ச்சியாக சண்டை. ஆனால் இன்றைக்கு நீங்க உங்களுக்குள்ள தொடர்ச்சியாக முரண்படுற நிலை வந்து ஒட்டுமொத்தமாக இந்த தமிழ் மக்களின் எதிர்காலத்தை பாதிக்கிறதான அமையுமே தவிர அது தனிய கட்சிக்கான பாதிப்பண்டு ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னு சொன்னால் இப்படியான சம்பவங்கள் எங்களுக்கு பல வரலாறுகள் அல்லது பல உதாரணங்களை நிரூபிச்சிருக்கிறது. ஆகவே தமிழ் தேசிய கட்சிகளை பொறுத்தவரையிலோ அல்லது இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரையிலோ நீங்கள் அனைவரும் முதலாவது ஒற்றுமைப்பட வேண்டும். அந்த ஒற்றுமையினூடாகத்தான் எங்களுடைய மக்களுடைய அரசியல் தீர்வாக இருந்தாலும் சரி, எங்களுடைய மக்களுடைய வாழ்வை கட்டியெழுப்புவதாக இருந்தாலும் சரி, இந்த ஒற்றுமை என்பதன் ஊடாகத்தான் இதனை சாதிக்க முடியுமே தவிர நீங்கள் பிரிஞ்சு நிற்கிறதாலேயோ கட்சிக்குள்ள தொடர்ச்சியாக முரண்பட்டு சண்டை பிடிக்கிறதாலேயோ எதையுமே சாதிக்க போவதில்லை. இதுல வந்து தமிழரசு கட்சிகளோ தமிழ் தேசிய கட்சிகளையோ நான் இதுல விமர்சிக்க வரையில. ஆனா இந்த மண்ணில நடந்து கொண்டிருக்கிறது, இந்த அரசியல் பரப்புல தொடர்ச்சியா நடந்து கொண்டிருக்கிற விஷயத்தை தான் நான் இந்த இடத்துல சொல்ல வந்திருக்கிறேன். ஆகவே நேற்றைய தினமும் வவுனியாவிலே இடம்பெற்ற இலங்கை தமிழரசு கட்சியினுடைய கூட்டம் ஒரு பூதாகரமான நிலையில அல்லது ஒரு குழப்பகரமான நிலையில அமைஞ்சிருக்கு. ஏன்னு சொல்லி சொன்னால் யாழ் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற அபிவிருத்தி குழு கூட்டத்திலையும் ஒரு குளறுபடி ஏற்பட்டிருக்கிறது. அதே போன்று இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு கூட்டத்திலையும் இப்படி ஒரு பிரச்சனை, அதாவது தமிழனுக்கு இது ஒரு சாபக்கேடா என்ற ஒரு நிலைமை கூட வந்திருக்கிறது. ஏன்னா அந்த அளவுக்கு எங்களுடைய அரசியல்வாதிகள் இன்றைக்கு சரியான முறையில பயணிக்காதால அல்லது தெளிவான முறையில பயணிக்காத அல்லது மக்களுக்காக எங்களுடைய இனத்துக்காக தங்களை அர்ப்பணிக்காதவர்கள் அல்லது அர்ப்பணிக்கிறதுக்கு முன்வராதவர்கள் இருக்கின்ற பட்ச இருக்கின்ற பட்சத்துல எங்களுடைய மக்கள் எதனையுமே சாதிக்க போவது கிடையாது. அதற்காக எல்லா அரசியல்வாதிகளையும் நான் சொல்ல வரையில்லை. நிச்சயமாக மக்களுக்காக விசுவாசமாக செயல்படுகின்ற ஒரு சில அரசியல்வாதிகளும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதே நேரத்தில் இன்று பலர் தங்களுடைய சுயலாபத்துக்காக அடிபட்டு சண்டை போட்டு பிரச்சனைகளை ஏற்படுத்துறதால ஒட்டுமொத்தமாக எங்களுடைய இனம்தான் பாதிக்க பாதிப்பை சந்தித்து வருகிறது என்றதுதான் உண்மையான விஷயமாக இருக்கிறது. நல்லது சொந்தங்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.